உசிலம்பட்டி அருகே ரெட்டியபட்டியில் சாலை வசதி கேட்டு நாற்று நட்டு பெண்கள் திடீர் போராட்டம். மதுரை மாவட்டம் உசில செல்லம்பட்டி ஒன்றியம் விக்கிரமங்கலம் அருகே பானாமூப்பன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ரெட்டியபட்டி விரிவாக்க பகுதியில் சுமார் 40 வீடுகளில் சேரும் சகதியுமாக உள்ளது. இந்த வழியாக வருவோர் போவோர் தடுக்கி விழும் சூழ்நிலை உள்ளது. முழங்கால் அளவு சகதியாக இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. இது குறித்து பல்வேறு முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இதனால் பொறுமை இழந்த பெண்கள் உள்பட 40க்கும் மேற்பட்டோர் நாற்று நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து 2 நாட்களாக விடாமல் பெய்து வரும் மழையால் சேரும் சகதியுமாக முழங்கால் அளவு தேங்கியுள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் வந்து பார்வையிட்டு உடனடியாக சிமெண்ட் சாலை, பேவர் பிளாக் சாலை அல்லது தார் சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர். சேரும் சகதியும் சாக்கடை நீரும் இந்த பகுதியில் ஒன்றாக கலந்து இருப்பதால் நோய் தொற்று அபாயமும் உள்ளது. எனவே ஊராட்சி நிர்வாகமும் ஒன்றிய நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர். சாலை அமைக்காவிட்டால் விரைவில் பஸ் மறியல் செய்ய போவதாகவும் கூறியுள்ளனர்.
இதெல்லாம் வந்துடுது அப்படின்னு சொல்லிருங்க.
நாங்கள் ராணி பேசுகிறோம். நாங்கள் விக்கிரமங்கலம் ஊராட்சி, விக்கிரமங்கலம் பானாம்பட்டி ஊராட்சி ரெட்டியப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு இந்த மழை வந்ததுனால இந்த பாதை வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. 5 வருஷமாக நாங்களும் அதிகாரிகள்ட்ட எல்லாம் போகாத இடம் இல்லை. அதிகாரிகள் எல்லார்ட்டையுமே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து இந்த இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. பச்சை பிள்ளைகளை வச்சுருக்கோம். தோட்டம் தரவுக்கு போக முடியல, வர முடியல. ஒரு பஸ் வசதி கிடையாது எங்களுக்கு. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் முடியல. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 பேர் கீழே விழுந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. இந்த இதுக்கு வந்து நீங்கள் எப்போ தான் நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? அதனால தான் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு நாற்று நட்டு போராட்டம் பண்ணுறோம். நீங்கள் வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து கொடுங்க எங்களுக்கு. டெய்லி 15 பேர் கீழே விழுகிறாங்க. ஒரு ஸ்கூலுக்கு போகிறதுனாலும் கூட எங்களால் நடக்க முடியல. இந்த பள்ளத்தில் வந்து 4-5 பேர் விழுந்து இப்போ கை கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. நீங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் சார்.
பானாம்பட்டி கிராமம், மருத மாவட்டம்.
கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ரெட்டி வீட்டிலேருந்து பேசுகிறோம். இந்த இதில் நாங்கள் 40 வீடு குடியிருக்கோம். குடியிருக்கிற இடத்துல எங்களுக்கு ரோடு வசதி இல்லை. பிள்ளை குட்டி போக முடியல, தோட்டம் துறவு போக முடியல. நாங்கள் ஆஃபீஸில் பூரா நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். எங்கன்னா ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கூட வர்றதும் இல்லை. இந்த ரோட்டை செம்மணி கொடுக்கல எங்களுக்கு. அங்கே வந்து எதாக இருந்தாலும் எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கணும், எங்களுக்கு வசதி கொடுக்கணும். 2-3 பேர் விழுந்து கையால் ஒடிஞ்சு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து வச்சுருக்கோம். இதை நீங்கள் வந்து நல்ல முறையாக பார்த்து கொடுக்கணும் எங்களுக்கு வந்து. நாங்கள் தோட்டம் துறவு போகிற ஆளுகளுக்கு வந்து பாதுகாப்புன்னு நீங்கள் வந்து பார்த்து கொடுக்கணும். இன்றைக்கி வந்து நாங்கள் நாற்று நட்டு இந்த ரகம் சேரில் வந்து விழுந்து 2-3 பேர் எந்திரிச்சனால நாற்று நட்டு போராட்டம் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து இதை நம்ம அணு கொடுத்து நாங்கள் வந்து எங்களை பார்க்கலன்னு சொன்னால் நாங்கள் பசம் இருப்போம். செல்லம்பட்டி ஊராட்சியில் வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்து நாங்கள் வந்து அங்கேயும் வந்து பஞ்சாயத்து பண்ணுவோம். எல்லா பேரும் எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும். மின்னல் கொடி.
அமைதியா இருங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா செல்லம்பட்டி ஊராட்சி பானாம்பட்டி ஊராட்சியிலேருந்து ரெட்டியப்பட்டியிலேருந்து பேசுகிறேன். இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் 5 வருஷமாக மனு கொடுத்துட்டே இருக்கோம். இந்த பக்கம் ஒரு 30-40 வீடு இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு அதிகாரி இப்போ கூட போய் கொடுத்துட்டே வந்திருக்கேன். எல்லாருக்கும் உசிலம்பட்டி ஆடியா தாசில்தார் எல்லா பேர்த்திட்டையும் கொடுத்துருக்கோம். இது வரைக்குமே எந்த நடவடிக்கையும் இல்லை. இது வரைக்கும் எத்தனை பேர் விழுந்து சின்ன பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க பூராமே விழுந்து விழுந்து தான் குளிப்பாட்டி குளிப்பாட்டி அனுப்பிச்சி விட்ருக்கான். இது வரைக்கும் யாருமே வந்து பார்த்ததில்ல. இதை வந்து பார்த்து நல்ல முறையில் நடவடிக்கை எடுக்க தவறினால் நாங்கள் மெயினில் போய் பசை மறித்து போராட்டம் பண்ணுவோம். நீங்கள் தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு நான் தகுந்த தீர்வு உடனே எடுங்க. நன்றி. தங்கமாயம் ரெட்டிப்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.